வேலூர் மாவட்டம் வேலூரில் 13 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி சிஐடியு சார்பில் வேலூர் ஆட்சியர் அலுவலகம் எதிரில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். வேலூர் மாவட்டம் வேலூர் சத்துவாச்சாரியில் உள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரில் ஒன்றிய அரசின் தொழிலாளர் மக்கள் விரோத சட்டங்களை ரத்து செய்ய வேண்டும், பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்த வேண்டும், விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த வேண்டும், பொது விநியோக திட்டத்தை பலப்படுத்த வேண்டும், தொழிலாளர் சட்ட தொகுப்பு 4 ஐ கைவிட வேண்டும், அங்கன்வாடி ஊழியர்களை அடிமை வேலை வாங்குதல் என உள்ளிட்ட 13 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர் சங்கம், இந்திய தொழிற்சங்க மையம் சிஐடியு சார்பில் 100க்கும் மேற்பட்டோர் மத்திய அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது மத்திய அரசுக்கு எதிராகவும் கோரிக்கைகளை வலியுறுத்தியும் கோஷங்களை எழுப்பினர்.
வேலை உடனடியாக நிரப்பிடுக. உடனடியாக திணிக்காதே, திணிக்காதே. எல்கேஜியும் யூகேஜியும், எல்கேஜியும் யூகேஜியும். சிறந்தது யார் யோசிப்பீர்? சிறந்தது யார் யோசிப்பீர்? 2.5 வயது குழந்தைகளை அங்கு சென்று தனியாருக்கு தாரை வார்க்க என்னென்னவோ செய்கின்றேன். தனியாருக்கு தாரை வாழ்வின் வயிற்றில் அடித்து வதைக்கின்றீர், வதைக்கின்றீர். பணி ஓய்வு பெறும் போது கொடுக்க வேண்டிய பணிக்கொடையை உடனடியாக கொடுத்திடுங்கள். வெல்லட்டும். பேசட்டுமா?
நம்மளுடைய திட்டம் என்னவா இருக்குது? இன்னும் அடிமைப்பட்ட திட்டமாக தான் இருக்குது. ஒவ்வொரு அதிகாரிக்கும் என்ன பண்ணின்னு இருக்கிறோம்? அடிமையா இருக்கிறோம். யார் வந்தாலும் சல்யூட் அடிக்கிறோம். காவல்துறை சல்யூட் அடிக்கிற மாதிரி சல்யூட் அடிச்சுன்னு இருக்கிறோம். ஆமா, உண்மையான விஷயம். சாமியார் வரம் கொடுத்தாங்களோ, பூசாரி வரம் கொடுக்கல. இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் தெரியும். நேற்றே நாங்கள் லெட்டர் கொடுத்துட்டோம். ஆனா சில வட்டாரத்தில் என்ன ஆச்சு? 3 மணி வரலும் விசிட்டு, ஊழிய உதவியாளர்களுக்கு மீட்டிங்கு தேவையா இது? ஆனா எங்களால் உண்மையா சொல்றேன், இந்த வேலூர் மாவட்டத்தில் இவ்வளோ வேலைகளை திணிக்கப்பட்டு, ஆனா 5 பதிவேடு தான் எங்களுக்கு. ஆனா எங்களுக்கு கொடுத்துருக்கிற பதிவேடோ 32. அளவில்லை, சொல்றதுக்கு அளவே கிடையாது பதிவேடுங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பதிவேடை வந்துட்டு இருக்குது. இதுல செல்லில் வந்து என்ன பண்ணணும்? சர்வே ஏற்றணும். உண்மையிலே சொல்றேன், எங்களுடைய வந்து எங்க வேலையை வெளியே சொல்லவே முடியல.
ரெண்டு ஆப்புங்களை கொடுத்துட்டு ரெண்டு ஆப்லையும் வேலை செய்யணும். சர்வே ஒவ்வொரு வீடா போய் சர்வே எடுக்கணும், நோட்டுகளையும் பராமரிக்கணும். ஏதாவது ஒரு வேலையை எங்களுக்கு கொடுக்கலாம் இல்லையா? ஆயாவும் கிடையாது, டீச்சரும் கிடையாது, போத் வேக்கண்ட்டு. ஆயாவே சமைக்கணும், எல்லா ஒரு சென்டரில் ஆயா எல்லா வேலையும் செய்யணும், இன்னொரு சென்டர் ஒருத்தர் எல்லா வேலையும் செய்யணும். இப்போ வந்து ரெண்டு இடம் வேக்கண்டா இருக்குதுன்னா அந்த ரெண்டு இடத்துல என்ன பண்றாங்க? ஆள் போடாம ஒருத்தரங்களையே மதியானத்துக்கு மேல போகணும். உண்மையே எங்களால் வேலை செய்யவே முடியல. இந்த அங்கன்வாடியில வேலை சுமையும் அதிகமாகி போச்சு. ஆனா வேலை வந்து குழந்தைங்களுக்கு நாங்க சொல்லி கொடுக்கணும், வளரிளமெண்களையும் பார்க்கணும், ஹவுஸ் விசிட்டும் பார்க்கணும். உண்மையிலேயே எங்களால் முடியல. இதுல வேற போன்ல வந்து போட பிடிச்சி போடு, நீ போய் பார்த்தியா இல்லையா? ஜிபிஎஸ் போட்டோ வந்து நாங்க போட மாட்டோம்னு சொல்லிட்டோம். ஆனா நாங்க போடல. ஆனா ஒரு சில பணியாளர்கள் என்ன பண்றீங்க, காதுலயே வாங்கிக்கல. நாங்க இப்படிதான் இருப்போம். அதை நம்ம தான் வந்து நாங்க எத்தனையோ முறை பேசிட்டோம். நம்ம வந்து இன்னமும் பேசலாம். அவங்க என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்களோ அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். அதுதான் வாய்ப்பளித்த தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
வந்து எங்களுக்கு இறக்கப்பட்டு பணி நிரந்தரம் செய்யாதா? முதல்வர் சொன்னார், நான் வந்தா பணி நிரந்தரம் செஞ்சிருவேன் அங்கன்வாடி பணியாளர்னு ஒரு கோரிக்கை கொடுத்தாரு. ஆனா வந்து 3 வருஷம் ஆச்சு, இது வரைக்கும் எந்த கோரிக்கையுமே அவர் கொடுக்கல. ஆள் எடுக்காம 8 வருஷம் ஆச்சு, பணி இடமெல்லாம் காலியா இருக்குது. நாங்க எப்படி எங்க கடமைகளை முழுமையா முடிக்க முடியும்? உங்க வேலைகளை நீங்க முழுமையா செய்யல, உங்க வேலை தவறா இருக்குது அப்படின்றாங்க. எங்களுக்கு பணி நிரந்தரம் கண்டிப்பா வேணும். அதே மாதிரி எங்களுக்கு காலி இடம் உடனே போட்டாகணும். அப்ப எங்களுடைய இடங்க வேலைகளை நாங்கள் முழுமையா செய்ய முடியும். மே மாசம் வந்து 15 நாள் தான் கொடுத்தாங்க. முழு விடுமுறையா எங்களுக்கு வேணும். மற்றவங்க எடுத்துட்டு போற மாதிரி நாங்களும் வந்து அந்த 15 நாள் பத்தாது, முழு முழுமையா எங்களுக்கு அளிக்கணும்னு சொல்லி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.